எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, நீங்கள் வாழ்க்கையில் தடுக்கி விழ பல கல்கள் கால்கள் இருக்கலாம், ஆனால் ஊன்றி எழ ஒரு கை உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். அதுதான் நம்பிக்கை. இது வந்து அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளுங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக்கு, கல்கள் கால்கள், அந்த கா கிட்ட கானா கிட்ட அந்த ப்ராக்கெட் போடணும். நான் போடாமல் கால்கள்னு எழுதிட்டேன். மறுபடியும் மேலே போட்டதுனால அந்த இடத்துல ஒரு மாதிரி தெரியுது, பார்த்துக்கோங்க, தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அதை வந்து வாழ்க்கையில் நம்ம யாராவது நம்ம நம்மளே கீழே விழுந்தாலும் சரி, யாராவது நம்மளை தள்ளி விட்டு தடுக்கி விட்டு விழுந்தாலும் சரி, நம்ம நம்ம எப்பயுமே இந்த பூமியில் எவ்வளோ வேகமாக விழுகிறோமோ அந்த விழுகிற வேகத்தை விட நம்ம எந்திரிச்சு நிற்கணும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ எவ்வளோ வேகமாக எந்திரிச்சு நிற்கிறோமோ அதுதாங்க நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்பிக்கை தாங்க நம்ம வாழ்க்கை. அதை வந்து எப்பையும் நம்ம நம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது. அதை வந்து ஒரு இதில் நெல்சன் மண்டேலா ஐயா சொல்லியிருப்பார், நம்பிக்கை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் பார்த்துக்கோங்க. நம்மகிட்ட இருந்து நம்பிக்கையை பறிக்கிறதுக்கு இந்த பூமியில் யாராலையும் முடியாது. நம்மளுடைய நம்பிக்கை நம்மளோடது. அதனால் வந்து நம்பிக்கைங்கிறது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை வச்சு நம்ம எதனாலும் நம்ம சாதிக்கலாம் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, நம்ம நம்பிக்கையோடு அந்த பூமியில் வாழணும். யாரையும் நம்பி மட்டும் வாழ்ந்துடக்கூடாதுங்க. நான் எல்லா ஒரு விஷயத்துலையும் நம்ம நம்பிக்கையோடு வாழணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.